இப்போ நம்ம எப்படி ஒரு மேஜிக் ஸ்கொயர், அதாவது மாய சதுரத்தை நம்மளே உருவாக்குறதுன்னு பார்க்க போகிறோம். கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், நல்லா கவனிங்க. இப்போ இந்த மேஜிக் ஸ்கொயரை எந்த பக்கம் கூட்டினாலும் நம்ம 15 வர மாதிரி நம்மளே உருவாக்க போகிறோம். அதுக்கு என்ன செய்கிறீங்கன்னா, இந்த டயகனல் இருக்குது பார்த்தீங்களா, 9 5 1, சரியா? ரிவர்ஸில் எடுத்துக்கோங்க, 9 5 1, அதை நடுவு கட்டத்தில் எழுதிக்கணும், 9 5 1. இப்போ என்ன செய்யணும்னா, இந்த கார்னர் எடுக்கிறீங்க, சரியா? இந்த கார்னர் எடுத்து இங்கே இருக்க நம்பர், இங்கே இருக்க நம்பர், மேலே இருக்க நம்பர்லேருந்து போங்க, 4 3 8. இதை மேலே இல்லை கீழே எங்கேனாலும் எழுதிக்கலாம், 4 3 8. அதே மாதிரி இந்த கார்னர் எடுத்துக்கோங்க, இந்த நம்பர், சரியா? 2 7, ஏன்னா மேலே இருக்க நம்பர் 2 தானே, 2 7 6, 2 7 6. இப்போ இதுதாங்க மேஜிக் ஸ்கொயர். இதை நீங்கள் எப்படி கூட்டினாலும் 15 வரும். பாருங்கள், 4 3 7, 7 8 15. அதே மாதிரி காலம் வைஸாகவும் கூட்டுங்க, ரோ வைஸாகவும் கூட்டுங்க, டயகனல் வைஸாக கூட்டினாலும் உங்களுக்கு 15 வரும். சரியா? Thank you.